இன்னும் எல்லாத்துக்கும் லைவ் போய் காட்டணும். இந்த
பார்க்கணுமா?
லைவ் காட்டும்.
எப்படி காட்டும்?
ஆ.
அப்படி வந்துடும், நோட்டிஃபிகேஷன் வந்துடும்.
இந்த
என்ன என்ன ஒரு ஆள் கூட வர மாட்டேங்கிறீங்க, என்னங்க? பொய்யில காமிச்சா எப்படி மாமா வருவாங்க?
இந்த எல்லாரும் கம்பி கட்டுக்கு ஒரு ஆள் வரும். நீ நினைக்கிற மாதிரி இல்லை. என்னோட ஒரு தினுசாக இருங்க.
புது புது ஆளாக வருவாங்க. ஐடி கொடுப்பாங்களா?
இந்த சப்ஸ்கிரைப் 5 இன்னைக்கு இப்போ 13 சப்ஸ்கிரைப் வந்துருக்குல்ல கொஞ்ச நேரத்தில்.
அவங்களோட நம்ம காண்டாக்ட் பண்ணலாம்.
ஆமாம்.
கமெண்ட் பண்ணிக்கலாம்.
ஆமாம்.
இப்படி சொல்லுவாமா.
சேனலை பொறுத்த வரைக்கும் அதான் எதுக்கு லைவ் போகிறோம்னா சேனலு.
லைவ் எல்லாம் போடணும்னா இந்த மாதிரி செல்லு லைவ் எல்லாம் இது இந்த ஏரியா மட்டும் எடுத்து பண்ணலாமாம்மா? நிறையா போடணுமாம்மா.
வாங்க பேசலாம், வாங்க வாங்க வாங்க, லைவுக்கு வாங்க வாங்க.
ரெண்டு பேர்.
பொன்னம்மாள் பி ஹாய் சொல்லியிருக்கீங்க. வாங்க உறவுகளே, ஹாய் ஹாய். நல்லா இருக்கியாளா?
சாப்பிட்டீங்களா?
வாய்ஸ் அனுப்பிச்சாலே டைப் கரெக்டாக வந்துடும்.
ம்.
அப்படி நம்ம செட் பண்ணணுமோ?
தமிழ் லாங்குவேஜ்ண்ணே. வாங்க பொன்னம்மாள் பி, சாப்பிட்டீங்களான்னு கேட்டிருக்கீங்க. சாப்பிட்டாச்சு உறவுகளே, டீ சாப்பிட்டாச்சு. வாங்க வாங்க, நல்லா இருக்கியலா?
ஐயா கொஞ்சம் நீங்கள் பேசுங்க.
பொன்னம்மாள் பி லைக்கு போட்டாச்சு. மிக்க நன்றி உறவுகளே, மிக்க நன்றி. லைவுக்கு வந்ததுக்கே மிக்க நன்றி. மழைக்காலம் மீது ஒன்று மனம் ஊஞ்சல் ஆடியது.
மணி எத்தனை?
ம்.
மணி எத்தனை?
கெப்பம்மா கோவில் தரிசனம் யார் யாருக்கு வேண்டும்? வீட்டில் இருந்தபடி தெய்வம் வேண்டுமா? பாருங்கள். அம்மன் அலங்காரம், ஆத்தாவோட அம்மன் அலங்காரம்.
தாய் தேனிக்காரர்கள் நடத்தும் கெப்பம்மா கோவில். இந்த கோவில் அனைத்து தேனிக்காரர்கள் வந்து இங்கே தான் வந்து அவங்களுக்கு குலதெய்வம் இங்கே தான். தேனிக்காரர்கள் இருந்தால் உடனே கமெண்ட் பண்ணுங்க உறவுகளே. பாலா, இப்படி அங்கிட்டு போயிட்டு வரோமா?
நான் இல்லை மாமா, கொஞ்சம் வேலை இருக்கு மாமா.
நீ வரல, யாரும் ஹார்ட்டு கொடுக்குறான்னு தெரில. செப்பல் எங்கே போட்டேன்? சரி, இப்படியே போயிட்டு வரேன் கொஞ்சம் நேரம் அப்படியே. மணி ஆளை காணோம். சூரியன் மறை போயிடுறது. பாலா, நான் அங்கே போகிறேன் பாலா, ஒரு நிமிஷம் போயிட்டு வரேன். ஏய், வீட்டில் போயிருக்கானு இந்த வாரு. எங்கள் ஊர் பஸ், எங்கள் ஊர் பஸ் வருது. மழையில தான் பிடிக்குது ராசா. வாங்க உறவுகளே, வாங்க, கமெண்ட் பண்ணுங்க. திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் வட்டம் மதுரை பக்கம். தேன்மொழி ரோட்டிலே நடந்து சென்று கொண்டிருக்கேன். அங்கே சூரியன் ஒளி லேசாக அப்படி செம்மையாக இருக்குது. கிளைமேட் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உறவுகளே. நத்தம் மெர்சல் பாய்ஸ் யூடியூப் சேனல் வாங்க. இப்போது தான் லைவை ஆரம்பித்து விட்டேன். எஜமான் காலடி மண்ணெடுத்து நெத்தியில பொட்டு வச்சு. ஹலோ எவரிடே, மாலை வணக்கம். தென்மதுரை வைகநதி இளம்பாடல்.
வாங்க பொன்னுத்தாய் 1985 பொன்னுத்தாய் வணக்கம் சகோதரன் சொல்லிருக்கீங்க. வாங்க உறவுகளே வாங்க, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? டீ காப்பியெல்லாம் சாப்பிட்டாச்சா? சிறிது ரோட்டில் பயணம். சூரியன் ஒளி ஓவர் அடிக்குது. பொன்னுத்தாய் 1985 பொன்னுத்தாய் உறவுகளே வாங்க, வணக்கம் சகோதரான்னு சொல்லியிருக்கீங்க. வணக்கம். டீ காபி சாப்பிட்டாச்சா உறவுகளே? வாங்க, வணக்கம். கிராமத்தில் சைக்கிளில் போய்கிட்டு இருக்காங்க. கிராமம் ஒரு இடத்துல போய் உட்காரணும் வேண்டும். வேண்டினா வேண்டி வரம் தருபவளே அம்மா அம்மா, உனக்கு வரம் கொடுப்பாயா, உன் காதலியை கொண்டு வருவாயா. வாங்க மணி கேலரி தமிழ். போடலையா? ஏன் எதுக்காக? ஏன் எதுக்காக போடவில்லை? நெட் இல்லையா? தாங்களிடம் ஒய்ஃபை கனெக்ட் பண்ணிக்கொள்ளுங்கள். தாங்களிடம் ஒய்ஃபை கனெக்ட் பண்ணிக்கொள்ளுங்கள். டவரே கிடைக்கலையா? நெட்டே முடிஞ்சா? நெட்டு முடிஞ்ச அளவுக்கு என்ன வேலை போய் பார்த்த சொல்லு பார்ப்போம்.
என்ன அது? நெட்டு முடிஞ்சுச்சுன்னா ஒய்ஃபை கனெக்ட் பண்ணிக்க. என்ன இங்க என்ன பண்ற?
ஜாலியாக இருந்தோம்.
ஜாலியா வந்தீங்களா?
ஆ, எப்போ உனக்கு லைவ் முடியும்?
நான் இப்போத்தான் போட்டேன், இப்போத்தான் ஆரம்பித்தேன்.
அப்புறம் நானும் போட்டுருக்கோண்ணா.
ம், கமெண்ட் பண்ணு, வருதான் பார்ப்போம்.
இந்த
லைவ்ல 39 பேர் பார்க்குறீங்க.
அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கப்பா.
கமெண்ட் பண்ணுங்க ப்ளீஸ்.
அத்தை மெர்சல் பாய்ஸ்.
இங்கே போமா, நம்ம வயக்காட்டுக்கு போயிடுவோமா?
ம்
நம்ம வயக்காட்டுக்கு போவோம்.
ம்
மாப்பிள்ள வாங்க, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
சரிங்க மாப்பிள்ள. நமது ஊர் திண்டுக்கல் மாவட்டம், நத்தம் வட்டம், மதுரை பக்கம். இப்போது நான் காட்டுவது துவரங்குறிச்சி. துவரங்குறிச்சி ஏரியாவை காட்டுறேன்.
நீ அப்படியே போட்ட லைவ்.
அதே நான் அப்போல போட்டேன் லைவு.
ஆ
ஆனால் போட்டேன், அதுக்கப்புறம் வந்து கமெண்ட் பாக்ஸ் சுத்தமாக வரவே இல்லை.
ஆஹா, இதே ப்ராப்ளம் நமக்கு.
அதுதான் சரி, நீ ஒய்ஃபை கனெக்ட் பண்ணிக்க.
இல்லை வேண்டாம், நான் பார்க்குறேன்.
ஒய்ஃபை கனெக்ட் பண்ணி எது போடுறதா போட்டுக்க. நீ லைவ் போடுறதா போடு.
எவ்வளோ யூஸ் பண்ண? நெட்டு முடிஞ்சு. ஆமாம், எவ்வளோ யூஸ் பண்ண சொன்னேன் அண்ணே.
இங்கே போய் போட்டோம்னா வேறு லெவலாக இருக்கும், செம்மையாக இருக்கும்.
அண்ணே இப்போ நீ இப்படி உள்ளே போ. இப்போ நீ எவ்வளோ யூஸ் பண்ண?
நானா
ம்
இப்போ வா 49 20 GB ஆனில் தான் இருக்குது.
ம் அப்போ நான் அன்லிமிட்டடு போட்டு அப்புறம் நானும் ஆன் பண்ணிட்டேன்.
ஆல்ரெடி ஆனில் தான் இருக்குது. என்ன பண்ணுறது, நமக்கு 5G கிடையாதுல்ல.
ம்
இப்படித்தே நம்ம சிரமப்படுறது யாருக்கு தெரியுது?
கஸ்டமருக்கு தெரிய மாட்டேங்குது, நம்ம ஆடியன்ஸ் தெரிய மாட்டேங்குது.
ஆமாம், சூரியன் உதிப்பதோ இப்போ மறையுது. செம்ம செம்ம செம்ம. நின்னாச்சு.
மார்னிங் அழகான இயற்கை, வாங்க பேசலாம்.
இயற்கை காட்சி பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க உறவுகளே, கமெண்ட் பண்ணுங்க. மணி ஒரு கமெண்ட் போட்டு பார்ப்போம், வருதான். நான்
உள்ள போயிட்டு
மாலை கருக்களிலே மல்லிய தோட்டத்திலே
லைவ் பார்க்கும் அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
போட்டியா உள்ள?
இப்போ உள்ள
கமெண்ட் வரமாட்டாங்க பாரு, நிற்கிதுப்பா.
நமக்கு இல்லை கொஞ்சம் லேட் ஆகும்னே. நான் மற்ற டக்குனு டக்குனு வந்துருப்பேன்.
ம், இல்லை வரல.
என்ன
இதுல போனேன், சைலண்ட் போடல.
சைலமெண்ட்டில் தான் இருக்குது.
வந்து மெசேஜ்.
அது இதில் பற்றியா கமாண்டே வரல. எதனாலனே தெரிய மாட்டேங்குது. அடிக்கடி இந்த பிரச்சனை வருது. அதே நீ எனக்கு கமாண்ட் பண்ணுவேன்னு பார்த்தேன், வருதா நான் தெரிஞ்சுக்கலாம்ட்டு. ஒருவேளை கமாண்ட் வருதா என்னன்னு தெரியலை. ப்ளீஸ் ஒரு கமாண்டை போடுங்க. யாராக இருந்துட்டாலும் ஒரு ஹெல்ப்பு, ஒரு கமாண்ட் பண்ணுங்கள் உறவுகளே. லைவில் இருந்தால், லைவில் இருக்கிறவ ஒரு கமாண்ட் போடுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், ஆடி மாசம் காத்து ஆளே தூக்குது.
ஆடி மாதம் காத்தடிக்க வாடி கொஞ்சம் சேர்த்தடிக்க மானே மாங்குயிலே. நல்ல காற்று, அருமையான காற்று, தூய்மையான காற்று. ஃபேனு காற்றும் கிடையாது, ஏசி காற்றும் கிடையாது. இது இயற்கையான காற்று.
இது ஒன்லி இயற்கை காத்து, இயற்கை.
பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கவும். நத்தம் மெர்சல் பாய்ஸ் யூடியூப் சேனல். வாங்க வாங்க, வணக்கம். கமாண்டு போட்டிருக்கீங்களா போடலையா? போடுறது வருதா எனக்கு வரலையா? எனக்கு என்ன வரும்னு தெரியலையே. வந்தால் இன்னொரு மொபைலில் வரும்ல. கட் பண்ணிட்டு தான் போடணுமா?
இல்ல, நீ அடே இதில் கட் பண்ணிட்டு ஆன் பண்ணு. அது நீ கட் பண்ண வேணாம்.
இல்லை இல்லை, வரல, போடலை. அதேமாதிரி கமாண்டு போட்டிருப்பாங்க, வரலன்னு நினைக்கிறேன். கட் பண்ணி போட்டுட்டான். நீ எனக்கு மொதல் கமாண்டு போட்டுட்டு அப்புறம் லைவ் போட்டியா? நான் ஹாய் ஒரு கமாண்ட் பண்ணலாமா? தயவுசெய்து எனக்கு வரலையா? வரலன்னு நினைக்கிறேன். சரி, எதுக்கும் கட் பண்ணிட்டே போமா?
அண்ணே வேண்டாம் விடுண்ணே.
வரல, கமாண்டே வரல.
இல்ல, எனக்கு என்ன வரல கமாண்டு.
வரலன்னா ஏதாவது பிரச்சனை இருக்கும். 22 பேர் இருக்காங்க லைவில். யாராவது ஒரு ஆள் கமெண்ட் பண்ணாமல் இருப்பாங்களா? கட் பண்ணியே போடுவோம். வரலன்னா என்ன பண்ண முடியும்?
அண்ணே கமாண்ட் வருதுண்ணே, வேணே.
உனக்கு வருதுப்பா, எனக்கு வரலப்பா.
பொன்னம்மாள் ஹாய், வாங்க வாங்க. பொன்னம்மாள் ஹாய்
சரி, வரலப்பா. இல்லைன்னா நேரம்.
ஹாய். அன்னைக்கு வாண்ணே.
ஆஹா, கமாண்ட்.